இந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சு ரொம்ப சந்தோஷம்னு சொல்லுவேன். ஏன் சொல்றேன்னா, ஐயப்பனோட சிலை கிட்ட போய் நான் சாமி கும்பிட்டது என் வாழ்நாள கிடைச்ச பெரிய பாக்கியம்னே சொல்லுவேன். கேரளால இருக்கிற மாதிரியே நம்ம ஊர்ல 18 படி கொண்ட ஐயப்பன் கோயில் இருக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த கோயிலை சுத்தி 4 பக்கமும் மலை, சென்டர்ல ஒரு குட்டி மலை மேல ஐயப்பன் கோயில் அமைந்துள்ளது. இந்த ஐயப்பன் கோயில்ல போய் நீங்க வேண்டுதல் வச்சீங்கன்னா கண்டிப்பா இது நிறைவேறும் சொல்றாங்க. இந்த கோயில பாத்தீங்கன்னா கேரளால சபரிமலை ஐயப்பன் கோயில்ல என்னென்ன இருக்கோ அதே மாதிரி இங்கும் இருக்குங்க. இப்போ கார்த்திகை மாசம் வந்துச்சு. பொதுவா ஐயப்பன் சாமி கோயிலுக்கு இருமுடி கட்டிட்டு எப்படி போவாங்களோ அதே மாதிரி தாங்க இந்த கோயிலையும் இருமுடி கட்டிட்டு இந்த 18 படி கொண்ட ஐயப்பன் சாமி கோயில ஏறி போவாங்க. பொதுவாகவே கார்த்திகை மாசத்துல எல்லாருமே மாலை போட்டுட்டு விரதம் இருந்து இந்த 18 படியை இருமுடி கட்டிட்டு ஏறும்போது கஷ்டப்பட்டு எதுக்கு ஏறாங்க பார்த்தா நம்ம சபரிமலை ஐயப்பன் சாமியை பார்க்கறதாங்க. அப்போ அவங்கள அறியாமையே சாமியே சரணமையப்பான்னு ஒன்று சொல்லுவாங்க பாருங்க. அப்ப சொல்லும் போது அவங்க மனசுல இருக்க சந்தோஷத்துக்கு அளவே இல்லைங்க. நம்ம திருப்பத்தூர்ல கேரளால இருக்கிற மாதிரியே சபரிமலை ஐயப்பன் கோயில் நம்ம ஊர்ல அமைஞ்சிருக்கு. நமக்கு கிடைச்ச பொக்கிஷனே சொல்லாங்க. அதுவும் மாசத்துல 5 நாள் மட்டும் தான் ஓப்பன்ல இருக்கும். மீதி நாளா நிறைய சாத்திட்டு இருப்பாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, கார்த்திகை மாதம் முழுவதும் இந்த கோயில் ஓபன் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த கோயிலுக்கு பெண்கள் மட்டும் இல்ல, யார் வேணா போலாம். ஆனா அந்த 18 படியை சாமி இருமுடி கட்டுறவங்க மட்டும் தான் ஏற முடியும். நிறைய பேர் சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு ஐயப்பனை பார்க்க முடியாம நிறைய பேர் திரும்பி வரீங்க. நம்ம திருப்பத்தூர்லயே 18 படி கொண்ட ஐயப்பன் சாமி கோயில் இருக்கு. நிறைய பேருக்கு இந்த வீடியோவை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க, தெரியாதவங்களுக்கு தெரிய வரும். இந்த கோயிலுக்கு வந்தவங்க என்னுடைய வேண்டுதல்லாம் நிறைவேறுச்சுன்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நானும் இந்த கோயிலுக்கு போய் வேணா என்னுடைய வேண்டுதலும் கண்டிப்பா நிறைவேறுச்சுன்னு சொல்லுவேன். இந்த ஐயப்பன் கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்றாங்க. கோயிலுக்கு மாலை போட்டுட்டு இந்த 18 படியை மேலே ஏறி வருவாங்க பாருங்க சாமிமார்கள். அப்போ பார்க்கறதுக்கே அவ்வளோ சந்தோஷமா இருக்கும், கண் குளிர்ச்சியாவும் இருக்கும். இந்த ஐயப்பன் கோயில் எங்க இருக்குன்னா திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர்ல ஜலக்காம்பாறை அருவிக்கு போற வழியில ரைட் சைடு ஒன்று எடுத்தீங்கன்னா மலை கோயில் ஐயப்பன் கோயில்னு கேட்டீங்கன்னாவே சொல்லுவாங்க நிறைய பேர். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் முழுவதும் ஓப்பன்ல இருக்கும். மற்ற மாதங்கள்ல பார்த்தீங்கன்னா 1ல இருந்து 5ஆம் தேதி வரை தான் ஓப்பன்ல இருக்கும் தமிழ் தேதிகளில். ஐயப்பன் கோயிலோட கட்டுமான பணி நடைபெறுகிறது. உங்களால முடிஞ்ச நிதி உதவியோ இல்ல பொருள் உதவியோ கொடுத்து உதவலாம். இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும் நம்ம பேஜை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.